Praise the Lord. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற பலன் போதும், உன்னை அனுப்புறது நான் தானே, இதுக்கு மேல உனக்கு ஒன்றும் வேண்டாம், மீதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேலரை நீ ரட்சிப்ப அப்படின்னு ஆண்டவர் உறுதியாய் சொல்லி அவனை எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருவரை கொண்டும் தேவனுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு, ஒவ்வொருவர் மீதும் தேவன் வைத்திருக்கிற நோக்கமும் சித்தமும் நிறைவேறுவதற்கு விசேஷமாய் ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து ஒன்றுமே கேட்கல. பிரியமானவர்களை, நம்மளுக்கு அறிவு இருக்குதா, ஞானம் இருக்குதா, திறமை இருக்குதா, தாளந்து இருக்குதா, ஒண்ணுமே ஆண்டவர் கேட்கல. நம்மள்ட்ட இருக்கிறது எதுவோ அதை கொண்டு கர்த்தர் பயன்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவர். மோசேயை குறித்து பார்க்கும் பொழுது, மோசேயை அழைச்சப்ப ஆண்டவர் சொல்றார், உன் கையில இருக்கிறது என்னன்னு கேட்டாரு. கோல் ஆண்டவரே அப்படின்னு சொன்னான். சாதாரண ஆடு மேய்ப்பதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட கோல் தான். அந்த கோலை கீழே போட்டான், பாம்பா மாறுச்சு. அதே கோலை நைல் நதியில ஓங்கி அடிச்சான், தண்ணி ரத்தமா மாறுச்சு. அதே கோலை நதிக்கு மேல நீட்டுனா தவளையெல்லாம் உண்டாச்சு பாருங்க. அந்த கோலை புழுதியில அடிச்சான், புழுதியெல்லாம் பேனா மாறுச்சு. அந்த கோலை வானத்துக்கு நேர உயர்த்தினா கல்மழை, எங்க பார்த்தாலும் கல்மழை பெய்தது. அதே கோலை வானத்துக்கு நேர உயர்த்தினா 3 நாள் காரிருள் உண்டாயிற்று. ஒரே கோல் தான், வேற அவங்கிட்ட வேற ஆயுதம் ஒண்ணுமே இல்லை பிரியமானவர்களே. அந்த சாதாரண கோலை வைத்து கர்த்தர் செய்த காரியம் எகிப்தியரை நடுங்க பண்ணக்கூடிய காரியம், பார்வோனை திகைக்க பண்ணக்கூடிய, கலங்க பண்ணக்கூடிய ஒரு காரியம். அதே கோலு தான் செங்கடலை ரெண்டா பிளந்துச்சு. அதே கோலு தான் கண்மலையை அடிக்கும் பொழுது அங்கே நீரூற்றை கர்த்தர் உண்டு பண்ணினார். செய்கிறவர், கிரியை செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் தான் பிரியமானவர்களே. நம்மள்ட்ட இருக்கிறது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு போதுமானது. அடுத்தது பாருங்க, ஆண்டவர் கேட்கிறாரு, மலை பிரசங்கம் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட சாப்பாடு என்ன இருக்குது ஜனங்களுக்கு கொடுக்க அப்படி கேட்கும்போது சொல்றாங்க, 5 அப்பமும் 2 மீனும் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சீஷர்கள் சொன்னப்ப உடனே எல்லாரையும் பந்தி இருக்க சொல்லுங்க. பந்தி இருக்க சொல்லியாச்சு. வெறும் 5 அப்பம் 2 மீன் தான். அதை கொண்டு 5000 பேர் போஷிக்கப்பட்டார்கள். மீதம் 12 கூடை நிறைய எடுத்தார்கள். பிரியமானவர்களே, எலிசாவினுடைய ஊழிய பாதையில ஒரு விதவையான தீர்க்கதரிசியின் மனைவி அதிக கடன் பட்டதினால தன்னுடைய 2 பிள்ளைகளை அடிமைகளாய் கொண்டு செல்வதற்கு கடன்காரர்கள் வந்து மிகுந்த வேதனைப்பட்டாள். தீர்க்கதரிசி அந்த விதவையான ஸ்திரீயை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்யணும், உன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அவள் சொல்றா, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்றா. பாருங்க, தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் பக்கத்து வீட்டுல இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வை அப்படின்னு சொன்னப்ப அவள்கிட்ட இருக்கிற அந்த குடத்துல இருக்கிற எண்ணெயை எல்லா பாத்திரத்திலையும் ஊத்தி அத்தனை பாத்திரங்களும் பெரிய பெரிய பாத்திரங்களும் நிறைந்து வழிந்தது. அதை விற்று கடனை அடைத்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது கோலியாத்தை பார்த்து சொல்றான், நீ ஈட்டியோட அம்போடு வேலோட நீ வர, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறான். சாதாரண ஒரு சின்ன கூழாங்கல்லு, 6 அடி ஒரு ஜானு இருந்த அந்த கோலியாத்தை வீழ்த்துறதுக்கு பெரிய ஆயுதமாய் பயன்படுத்தப்பட்டது. பிரியமானவர்களே, கிரியை செய்கிறவர் கர்த்தர், அவர் சர்வ வல்லவர். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு அவர்கள் கடந்து செல்லும் பொழுது தேவாலயத்தின் வாசலில் உட்கார்ந்திருந்த சப்பானியை பார்த்து சொல்லுகிறார்கள், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல இருக்கிறத உனக்கு நான் கொடுக்கிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொல்லுகிறார்கள். அவனுடைய கரத்தை பிடித்து தூக்கி எடுக்கும் பொழுது அவனுடைய கால்கள் பலப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட தாளந்து இல்லை, திறமை இல்லை, அறிவில்லைன்னு நினைக்காதீங்க. உங்களிடத்துல இருப்பதை கொண்டு கர்த்தர் செய்ய வல்லவர். ஒன்றுமே இல்லையா? யுத்தத்தில் பராக்கிரமசாலியாகிய ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமம் இருக்கிறது. பேதுருவும் யோவானும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உபயோகப்படுத்தினார்கள். சப்பானி எழுந்து ஓடினான், குதித்தான், நடந்தான். பிரியமானவர்களே, ஆனபடினால ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய நாமத்தை சொல்லுங்க, அங்கே அற்புதம் நடக்கும். பரிசுத்த ஆவியானவர் முழுவதும் நம்மை ஆளுகை செய்ய இடம் கொடுங்க, போதும். ஒவ்வொருவரை கொண்டும் தேவ சித்தம் கட்டாயம் நிறைவேறும். கர்த்ததாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.